சபாநாயகருக்கு எதிராக ஒரு வீடியோ வைரலாகி கொண்டிருக்கிறது. நம்முடைய appavu அவர்களுக்கு எதிராக ஒரு வீடியோவை வைரல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதன் பின்னணி என்ன என்பதை பற்றி நம்ம பேச இருக்கின்றோம். ஏன் appavu குறிவைக்கப்படுகிறார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதற்கான ஸ்கெட்ச், இதுக்கான மாஸ்டர் பிளான் பீகாரில் போடப்பட்டது. பீகாரில் போடப்பட்ட மாஸ்டர் பிளான் இன்னைக்கு தமிழ்நாட்டுல செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடிகிறதா? அதான் உண்மை. அதை பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பேச இருக்கின்றோம். appavu சபாநாயகர் அவர்களுக்கு எதிராக பரப்பப்படும் அந்த வைரல் வீடியோவில் இருப்பது என்ன, அதன் உண்மைத்தன்மை என்ன, இந்த மாஸ்டர் பிளான், இதன் பின்னால் பீகாரில் போடப்பட்ட மாஸ்டர் பிளான் என்ன என்பதை பற்றி விரிவாக பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் பேராதரவை தாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. தொடர்ந்து தமிழ் கேள்வியோடு பயணியுங்கள். சமகால அரசியல் குறித்து அறிந்து கொள்வதற்குன்னு சொல்லி வீடியோக்குள்ள போலாம். ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல ஒருத்தனை கைது பண்ணாங்க. அவன் பேர் ஞானசேகரன், உங்களுக்கு தெரியும். அந்த மாணவியிடம் பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்த வழக்கில் காவல்துறை மூன்று மணி நேரத்தில் அவனை கைது செஞ்சது. இப்ப அவன் குண்டாஸ்ல அடைக்கப்பட்டிருக்கான். அவன் பேர் ஞானசேகரன். ரைட், இப்ப இப்படி வச்சுக்கோங்க. இந்த ஞானசேகரனை யார, அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு மாணவிய வன்கொடுமை செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட இந்த ஞானசேகரனை sabanayagar appavu அவர்கள் என் தம்பி என்று சொல்லிவிட்டார் அப்படின்னு ஒரு வீடியோ பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்குது இன்னைக்கு ஃபுல்லா சோசியல் மீடியால. என்னடா நடந்துச்சு அப்படின்னு பார்த்தா, யாரா இதை கிளப்பி விட்டா, எங்கிருந்து கிளப்பி விட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்படியே கட் பண்ணி ஓபன் பண்ணீங்கன்னா அடுத்த ஷாட்டை நீங்க எங்க வைக்கணும்னா பீகார்ல வைக்கணும். பீகார்ல நேற்று ஒரு தரமான சம்பவத்தை நிகழ்த்தி விட்டார் appavu. பீகார்ல என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து சட்டப்பேரவைகளினுடைய தலைவர்கள், சட்டப்பேரவை சபாநாயகர்களுடைய மாநாடு பீகார்ல. அது மட்டும் இல்லாம எழுபத்தி ஐந்து ஆம் ஆண்டு எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியலமைப்பு அரசியலமைப்பினுடைய எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு விழா அதுவும் அங்க நடக்குது. அந்த எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு விழாவில அரசியலமைப்பு சட்டத்தை எப்படி வலுப்படுத்துவது என்ற விவாதம் நடக்குது. இந்த விவாதத்துல கலந்து கொள்கிறார் appavu. அப்ப கலந்து கொள்கின்ற பொழுது அவர் ஒரு தரமான சம்பவத்தை நிகழ்த்துகிறார். இப்ப அந்த சம்பவத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதன் பிறகு அதை தொடர்ந்து இந்த வீடியோ எங்கிருந்து எடுக்கப்பட்டுச்சு, இந்த வீடியோ என்ன நடந்துச்சு, அவர் உள்ளபடியே ஒரு குற்றவாளியை, ஒரு கொடும் பாலியல் குற்றவாளியை தம்பி என்று சொன்னாரா அப்படிங்கிறதுக்குள்ள நான் வர்றேன். இப்ப இது நேத்து எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பீகார்ல நடக்கிற இந்த மாநாட்டுல appavu அவர்கள் கலந்து கொள்கின்ற பொழுது இந்த மாநாட்டினுடைய நோக்கத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. அரசியலமைப்பு சட்டத்தை வலுப்படுத்துவது, இதான். இதை பத்தி கருத்துக்களை சொல்லணும். இப்ப சபாநாயகர் பேசுகின்ற பொழுது சொல்கிறார், அரசியலமைப்பு சட்டத்தை வலுப்படுத்துவது நோக்கம், அதை பத்தி தான் விவாதம். ஆனால் தமிழ்நாட்டில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தொடர்ந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு விரோதமாக எதிரான செயல்பாடுகளை செய்கிறார். ஆளுநர் உரையை கூட வாசிக்க மறுக்கிறார். ஆளுநர் உரையை வாசிக்காமலே வெளிநடப்பு செய்கிறார். தேசிய கீதத்தை தமிழ்தாய் வாழ்த்த அவமதிக்கிறார். தேசிய கீதத்தை காரணம் காட்டி இந்த மாதிரிலாம் செய்யறாரு. இப்படி இதெல்லாம் சொல்லிட்டே வர்றாரு. அப்போ மாநிலங்களவை துணைத் தலைவர் அங்க அவர் தான் அந்த சபையை லீட் பண்றவர். அவர் சொல்றாரு, இப்போது இதை அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறார். அப்ப இவர் தொடர்ந்து பல குற்றச்சாட்டுகளை அடுக்குகிறார். குறிப்பா அதுல வந்து ஏகப்பட்ட பில், நம்ம அனுப்புற பில்ஸுக்கெல்லாம் அவர் கையெழுத்து போட மாட்டேங்கிறார், மசோதாவுக்கு கையெழுத்திடுவதில்லை. மிக குறிப்பாக என்ன சொல்றாரு, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் பில், அதுல கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய திருத்தங்கள் அது எவ்வளவு தூரம் அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணானது, மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடியதாக இருக்கிறது, இதை வைத்துக் கொண்டு ஆளுநர் என்னெல்லாம் வந்து வேலை செய்யறாரு, இந்த மாதிரி தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதார ஜீவாதார பிரச்சனைகளுக்கு ஆளுநர் எவ்வளவு சிக்கலா இருக்கிறாரு அப்படிங்கிறத எடுத்து வாதங்களை வைக்கிறார். அப்ப இந்த வாதங்களை தொடர்ந்து வைத்து வருகின்ற பொழுது மாநிலங்களவை துணைத் தலைவர் என்ன சொல்றாரு, இல்ல நாங்க அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிறார். இவர் என்ன செய்யறார் சபாநாயகர், இதுவரைக்கும் நான் பேசியது அவை குறிப்பில் பதிவாகி இருக்கிறதா அப்படிங்கிறத செக் பண்றார். செக் பண்ணா அவர் ஆளுநர் குறித்து விமர்சித்த எதுவும் அவை குறிப்பில் பதிவேற்றப்படவில்லை, அவர் ரெக்கார்ட் ஆகல. திருப்பியும் sabanayagar appavu அவர்கள் எழுந்து என்ன செய்யறாரு, அஜிடேட் பண்றார், தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறார். தமிழ்நாட்டிற்கு தொடர்ந்து ஆளுநரால் ஏற்படக்கூடிய சிக்கல்களை வரிசைப்படுத்தி, இல்ல நீங்க அதை அனுமதிக்கணும் என்று சொல்கிற பொழுது, நீங்க அதை அவை குறிப்பில் பதிவு செய்யுங்க, நான் சொன்னதை ஏன் பதிவு செய்யலை என்று கேட்ட பொழுது, நீங்கள் ஆளுநர் குறித்து பேசிய எதுவும் அவை குறிப்பில் இருக்காது, இடம்பெறாது என்று மாநிலங்களவை துணைத் தலைவர் சொன்ன உடனே சபாநாயகர் என்ன சொல்றாரு, எனில் இந்த அரங்குல எனக்கு வேலை இல்லை, அரசியலமைப்பு சட்டத்தை வலுப்படுத்துவதை பற்றி தான் விவாதம், அரசியலமைப்பு சட்டத்தை வலுப்படுத்துவதை பற்றி என்னுடைய கருத்தை நான் சொல்லுகிறேன், அந்த கருத்தை இங்க பதிவு செய்ய முடியல அப்படின்னு சொன்னா நான் இந்த அரங்கிலிருந்து வெளிநடப்பு செய்கிறேன் என்று சொல்லி தன்னுடைய எதிர்ப்பை வலிமையாக பதிவு செய்துவிட்டு அறவழியில் ஆக்கப்பூர்வமான வழியில் அறிவுச்சிற்றத்தோடு அவர் என்ன செய்கிறார், அந்த அவையிலிருந்து வெளிநடப்பு செய்கிறார். வெளிநடப்பு செஞ்ச உடனே இது வந்து என்ன ஆகுது, பெரிய பிரேக்கிங் ஆகுது. நேற்று நான் நியூஸ் செவன் தமிழ் தொலைக்காட்சியில நேரலையில் இருக்கின்ற பொழுது இந்த செய்தி வருது. பிரேக்கிங் போது மாண்புமிகு sabanayagar appavu அவர்கள் அலைபேசியில் வந்து தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார். இந்தியால, நார்த் இந்தியால இது பிரேக்கிங் ஆகுது. ஏன்னா மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய சபாநாயகர்கள் யாரும் இவ்வளவு தூரம் போர்க்குரல் எழுப்பவில்லை, ஒரு போர்க்குணத்தோடு கலக குரலோடு அங்க போய் ஆளுநரால் ஏற்படக்கூடிய சிக்கல்களை பத்தி பேசல. இப்ப இவர் ஒருத்தர் இதை பேசிட்டார் அப்படிங்கும் போது அவங்களுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது, இரிட்டேட் ஆகுது. ஏற்கனவே இவர் மேல அவங்களுக்கு எல்லாம் ஒரு காண்டு உண்டு, கோவம் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி வெளிநாட்டுல ஒரு முறை இது நடந்துச்சு. இதே மாதிரி சபாநாயகர்கள் மாநாடு, அதுக்கு போயிருந்த பொழுது அவர் தான் உன்னை கண்டுபிடிச்சு சொன்னார், அப்பா அவர்கள் தான் உன்னை கண்டுபிடிச்சு சொன்னாரு, ஒவ்வொரு நாட்டை சேர்ந்தவர்களும் அந்த நாட்டினுடைய தேசிய கொடியோடு போவார்கள். உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய இந்த மாதிரி சபாநாயகர்கள் வந்திருந்தார். அப்ப இந்தியாவை சேர்ந்தவர்கள் இந்தியாவினுடைய கொடியை எடுத்துட்டு போகணும். இந்திய தேசிய கொடியில மேட் இன் சைனான்னு போட்டு, இந்திய தேசிய கொடியில அது சைனாவில் தயாரிக்கப்பட்ட தேசிய கொடி, ஒரு தேசிய கொடியை கூட இந்தியாவில் தயாரிக்க முடியாதா? மேடி, அது அந்த மேட் இன் சைனா ஸ்டிக்கரோடு வந்துருந்துச்சு. அதை அவர் வந்து என்ன செஞ்சாரு, சுட்டி காட்டி கேள்வி எழுப்பினார். அப்ப தொடர்ந்து அவர் பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி காஷ்மீர் அங்க நடந்த ஒரு மாநாட்டில் அவர் பேசுகின்ற பொழுது மாநில உரிமைகள், மாநில சுயாட்சி குறித்து அழுத்தம் திருத்தமாக வாதங்களை பதிவு செய்தார். இப்ப இவங்க எல்லாருக்கும் டென்ஷன் ஆகுது. யாருக்கு? பாஜக காரங்களுக்கு, நார்த் இந்தியன் பொலிட்டிஷியனுக்கு. என்னடா இந்த ஆளு சட்டப்பேரவை, தமிழ்நாடு சட்டப்பேரவையில மட்டும் பிரச்சனை பண்ணி கலகம் பண்ணா பரவாயில்ல, அங்கதான் போற ஆளுநரை நிப்பாட்டி ஐயா நில்லுங்க ஐயா ஐயா ஜனகணமன போடல அங்க ஓடியாங்க ஓடியாங்கன்னு கூப்பிட்டு கலாட்டா பண்றாரு. என்ன சொல்ற, அவங்கள வந்து ராக்கிங் பண்ண மாதிரி பண்றாரு, கலகம் செய்கிறார் என்றால் இங்க வந்து பீகார்ல வந்து இதே மாதிரி பண்ணிட்டாரு அப்படின்னு இவங்களுக்கு கடுப்பு. ரைட்டா? இப்ப இது நேத்து நடக்கு. சரி, இது இன்னைக்கு விவாத பொருளா மாறி இருக்கும். ஆக்சுவலி இன்னைக்கு இதுதான் விவாத பொருள், எல்லா இடத்துலயும் இது பெரிய பேசு பொருளா மாறி இருக்கும். இதை மாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக திட்டமிட்டு ஒரு பிளான் நடக்கு. பிளான் நடந்து என்ன செய்யறாங்க, எவ்வளவு கிளவரா அந்த பிளான் நடக்குது பாருங்க. எவ்வளவு கிளவர்னு கூட நான் சொல்ல மாட்டேன், எவ்வளவு சூது பாருங்க. போன வாரம் ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடக்கு. அந்த புத்தகத்தை எழுதியது என்னுடைய அருமை தம்பி, அன்பு தம்பி நிரஞ்சன் குமார், டெல்லி ஊடகவியலாளர். டெல்லியில புதிய தலைமுறையில இருந்தார். இப்பொழுது புதிய தலைமுறையிலிருந்து விலகி அவரு சுயாதீனமாக அவர் என்ன செய்யறாரு, தொடர்ந்து எழுதியும் செய்திகளை பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையாளனாக அவருடைய பணியை செவ்வனே செய்து வருகிறார். அவர் இந்தியா வென்றது அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எழுதினார். ஏற்கனவே இதே மாதிரி ஒரு புத்தகத்தை எழுதினார். டெல்லியில் நடைபெற்ற தொடர் விவசாய போராட்டத்தை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருந்தார். ரொம்ப முக்கியமான புத்தகம் அதுவும். இந்த இந்தியா வென்றதும் ஒரு அருமையான புத்தகம். வாய்ப்பு இருக்கக்கூடியவர்கள் அவசியம் வாங்கி படிங்க. அந்த அது எனக்கு அழைப்பு வந்துருச்சு, என்னால் போக முடியல. அன்னைக்கு ஏற்கனவே ஒத்துக்கொள்ளப்பட்ட வேற ஒரு நிகழ்ச்சி இருந்துச்சு. இந்த இந்தியா வென்றது என்ற இந்த புத்தகத்தினுடைய வெளியீட்டு விழா சென்னை பிரஸ் கிளப்ல நடக்குதுங்க. இந்த விழாவில் அருமை தோழர் ஹசீப் கலந்து கொள்கிறார், மாண்புமிகு sabanayagar appavu அவர்கள் கலந்து கொள்கிறார், அன்பு தம்பி இந்திரகுமார் தேரடி உள்ளிட்டவர்கள்லாம் அதுல கலந்துக்கிறாங்க. இந்த விழாவுல சபாநாயகர் இப்ப மேடையில பேச போறாரு. நல்லா பாருங்க, எங்க கொண்டு வந்து முடிச்சு போடுறாங்க பாருங்க. அப்போ ஒருத்தர் மேடைக்கு வர்றாரு. அவர் வந்து என்ன செய்யறாரு, கொஞ்சம் கொஞ்சம் ஏஜ்டா இருக்கிறாரு. அப்பாவு வயது இல்ல, நம்மை விட கொஞ்சம் என்ன என்ன விடவோ மற்ற அங்க இருந்த இந்திரகுமாரை விடவோ நிரஞ்சனை விடவோ கொஞ்சம் வயதுல பெரியவர்னு வைங்களேன். அவர் வர்றாரு. அவர் வந்து என்ன செய்யறாரு, சபாநாயகருக்கு சால்வை அணிவிக்கிறார். அவர் ஒரு பொது மனிதர், நிரஞ்சனுக்கும் அவரை தெரியாது. அப்ப சபாநாயகர்கிட்ட ஒரு தன்மை உண்டு. எல்லாத்தையுமே என்ன கேட்பாருன்னா அன்பா கேட்பாரு, உங்க யாருமா, உங்க பேர் என்ன, என்ன ஊரு, எல்லாத்தையுமே விசாரிப்பார். அப்படி ஒரு தன்மை கொண்டவர். அவர்கிட்ட உங்க பேர் என்னன்னு கேட்கிறார். அவர் சொல்றாரு, என் பேர் ஞானசேகரன்கிறார். அப்ப ஞானசேகரன் அப்படின்னு அவர் சொன்ன உடனே இவர் என்ன செய்யறாரு, அப்படியா அப்படின்னு சால்வை போடுறாரு, போயிறாரு. அவர்கிட்ட சொல்றாரு, ஞானசேகரங்கிற பேர் தானே இப்ப ஒரே பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அவர் எப்பவுமே நெல்லை சொலவடையில பேசக்கூடியவர், உங்களுக்கு தெரியும். போயிடுறாரு, கீழே போய் உட்கார்ந்துறாரு அந்த ஞானசேகரன். மீட்டிங் ஆரம்பிக்குது. மீட்டிங் ஆரம்பிக்கும் போது அப்பா அவர்கள் சொன்ன ஒரிஜினல் வீடியோ அப்படியே இருக்குது, இன்னமும் புதிய தலைமுறையில இருக்குது. பேசும்போது சொல்றாரு, மேடையில ஒரு நண்பர் சால்வை அணிவிக்க வந்தார், ஒரு தம்பி. நான் கேட்டேன் உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்டேன், ஞானசேகரன் சொன்னாரு. அவன் எப்படி இங்க வந்தான்னு பார்த்தேன், அவனை தான் பிடிச்சி உள்ள போட்டிருக்கேன், அவன் எப்படி இங்க வந்தான் ஜெயில இருந்துன்னு யோசிச்சேன். அப்புறம் தான் இது வேற ஞானசேகரன். அந்த வகையிலே அன்பு தம்பி ஞானசேகரன் அவர்களே, ஒவ்வொருத்தரையா சொல்றாரு, அவர்களே விழிப்போம் இல்லையா, அந்த ஞானசேகரன் அவர்களே வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் வணக்கம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்காருங்க. இந்த இடத்துல அன் தம்பி ஞானசேகரன் அவர்களே அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு இடத்துல சொல்றாரு, நீதிமன்றத்தினுடைய இதுல வந்து காவல்துறை, பெண் காவல்துறை அதிகாரிகள் இந்த வழக்கிற்காக நியமிக்கப்பட்டு முன்னாடி இருக்கிற ஞானசேகரனை கேட்கிறார், தம்பி ஞானசேகரன், ஆஹ் ஞானசேகரனை கைது பண்ணிட்டாங்க ஆஹ் அப்படின்னு தம்பி ஞானசேகரன் அப்படின்னு சொல்லி முன்னாடி இருக்கிற ஞானசேகரனை கை காட்டுறாரு. கை காட்டிட்டு சொல்றாரு, இந்த ஞானசேகரன் அவனை சொல்லிட்டு கைது செய்யப்பட்டதை சொல்லுகின்ற பொழுது இவரு தம்பி ஞானசேகரன் ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. பயன்படுத்தி யாரை நோக்கி தான் கை காட்டுறாரு, முன்னாடி இருக்கக்கூடிய ஞானசேகரன் நோக்கி கை காட்டுறாரு. இவங்க என்ன செய்யறாங்க, இந்த தம்பியவும் அந்த தம்பியவும் வெட்டி ஒட்டி தம்பி ஞானசேகரன் என்று பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட ஒரு கொடும் குற்றவாளிய இவர் வந்து தம்பின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு இந்த பீகாரில் நடைபெற்ற மாநாடு, சபாநாயகர்கள் மாநாடு, அதில் இவர் ஆளுநருக்கு எதிராக வைத்த வலுவான வாதங்கள், இவற்றிலிருந்து இவற்றை மடை மாற்றுவதற்கு, திசை திருப்புவதற்கு போன வாரம் நடந்த புத்தக வெளியீட்டு விழாவில அவர் பேசியதை இன்னைக்கு எடுத்துட்டு வந்து வெட்டி ஒட்டி பரப்பி திட்டமிட்டு சபாநாயகருக்கு எதிராக ஒரு அவதூறை கிளப்புகிறார். எவ்வளவு தூரம் வேலை பாக்குறாங்க பாருங்க. நீங்க சங்கிகளினுடைய ஐடி டீம்ங்கிறது நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, அது பயங்கரமா இருக்கும். எப்ப வேலை பார்க்கணும் அதுக்கு தெரியும், அன்னைக்கு செய்வாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு சபாநாயகருக்கு எதிராக இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இதை பத்தி சட்டம் பண்ண போறவரும் கிடையாது. அவர் அவர் வேலையை பார்த்துட்டு போவார், அவர் தொடர்ந்து களத்தில் நிற்கக்கூடியவர், அது வேற. ஆனால் இவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். போன வாரம் நடைபெற்ற ஒரு விழாவில் பேசியதை நேற்று பீகாரில் இவர் வெளிநடப்பு செய்த பிறகு இன்னைக்கு வைரலாக்குறாங்கன்னு சொன்னா இந்த டீம், இந்த இந்த சங்கி கூட்டம் எவ்வளவு ஆபத்தானது என்பதை தயவு செய்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளுக்காக, கல்வி உரிமை, ஜீவாதார பிரச்சனை, வாழ்வாதார பிரச்சனைக்காக தொடர்ந்து அங்க வந்து சபாநாயகர் மாநாட்டில் உரக்க குரல் எழுப்பிய, கலக குரல் எழுப்பிய, போர்க்குரல் எழுப்பிய மாண்புமிகு தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் திரு appavu அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லிக்கொண்டு, அவர் பேசியதிலிருந்து விவாதங்கள் எழுந்திருக்க வேண்டும். நீங்க அந்த குறிப்பா யூஜிசி பில் பாஸ் ஆச்சுன்னா என்னெல்லாம் சிக்கல்னா, ஏற்கனவே மூணாம் கிளாஸுக்கு எக்ஸாம் கொண்டு வந்துட்டாங்க, பப்ளிக் எக்ஸாம், அஞ்சாம் கிளாஸுக்கு பப்ளிக் எக்ஸாம், எட்டாம் கிளாஸுக்கு பப்ளிக் எக்ஸாம், படிக்கவே செய்யாத, ஃபில்டர் பண்ணிக்கிட்டே வராங்க, நீ பள்ளிக்கூடத்துக்கே வராத, படிக்காதேன்னு. இப்போ ஆர்ட்ஸ் காலேஜுக்குலாம் என்ட்ரன்ஸ், இனிமே நீங்க பிஏ பிஎஸ்சி பிகாம் சேரணும்னாலும் என்ட்ரன்ஸ், அதை நோக்கி நகர்த்துகிறார்கள். அப்ப முடிந்த அளவு நம் பிள்ளைகளுடைய கல்வியில் மண்ணை அள்ளி போடக்கூடிய வேலையை பாஜக செய்து வரும் நிலையில் இது குறித்து கேள்வி கேட்க வேண்டியவர் அண்ணாமலை கூட இன்னைக்கு பேசியிருக்காரு, ஒரு பாலியல் வழக்கு உங்களுக்கு நகைச்சுவையா அப்படின்னு யாரை பார்த்து கேட்கிறாரு? சபாநாயகரை பார்த்து கேட்கிறார். அவர் அந்த அந்த விழாவில் பேச முழுமையான பேச்சை கேட்டீங்கன்னா தெரியும், பெரியாரை மேற்கோள் காட்டி பெண்களினுடைய பாதுகாப்பை அழுத்தம் திருத்தமாக அந்த மேடையில பேசி, ஒரு பாலியல் வழக்கு உங்களுக்கு வந்து நகைச்சுவையா என்று கேட்கக்கூடிய அண்ணாமலை அவர்களே, இந்த அறச்சீற்றம் ஐஐடியில இப்ப ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட போது எங்கு போனது? அண்ணாமலை அவர்களே, ஐஐடி உங்க கண்ட்ரோல்ல தானே இருக்குது, பாஜக கண்ட்ரோல்ல தானே இருக்குது. நார்த் இந்தியன் ஒருத்தன் இப்ப நாலு நாளைக்கு முன்னாடி ஐஐடியில ஒரு பிள்ளைய பாலியல் வன்கொடுமை செய்தானே, எங்க போன நீ ஒளிஞ்சுகிட்ட? சாட்டை எங்க உன்னுடைய சாட்டை எங்கே? புதுச்சேரியில பாஜக கூட்டணி ஆளக்கூடிய மாநிலத்தில் பல்கலைக்கழகம் ஒன்றில் மூன்று பேர் சேர்ந்து மாணவிய பாலியல் வன்கொடுமை செஞ்சானே இப்ப நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி, எங்க போச்சு உன் சீற்றம்? அப்போ டிராமா போடுறதை நிறுத்துங்க, மக்கள் நம்ப போறதில்லை என்பதை சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த சபாநாயகர் அப்பா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.